என் அன்பு குழந்தையே, இந்த பிரித்யங்கரா நல்ல நாட்களில் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் சில நாட்கள் என்னால் வர முடிகின்றது, பல நாட்கள் என்னால் உன் இல்லத்திற்குள் வர முடிவதில்லை. அதற்கு காரணம் உன்னுடைய குடும்பத்திற்குள் இருக்கின்ற ஒருவர்தான். அம்மா இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்கின்ற இந்த வேலையினால் உன் பிரித்யங்கரா என்னால் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து விட முடியாது. அதனால் என் பிள்ளை, நான் சொல்வதை முழுமையாக கேட்டு உண்மையாக இது போன்று உன் இல்லத்தில் நடக்கிறது என்றால் உடனே அதனை நீ சரி செய்து விட வேண்டும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வினை மனிதனிடத்தில் தேடாமல் தெய்வத்திடம்தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய். அதிலும் இந்த பிரித்யங்கரா சக்தி வாய்ந்தவள் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா நமக்கு எப்படியும் நல்ல தீர்வு கொடுப்பாள் என்று நம்பி என்னை நீ மிகுந்த அளவில் தேடிக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு உன்னை பற்றி நன்கு புரியும். எத்தனை தடைகள் இருந்தாலும் இந்த பிரித்யங்கரா உன்னுடைய இல்லத்திற்குள் வரத்தான் நினைப்பேன். ஆனால் என்னாலே அங்கு இருக்க முடியவில்லை என்றால் அது நிச்சயமாக நீ கவனிக்கக்கூடிய விஷயம்தானே. என் பிள்ளை, நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு, தெய்வங்களின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இவை எல்லாவற்றிற்குமே தெய்வம் உனக்கு உதவிகளை செய்யத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் இதற்கு சம்பந்தமில்லாத ஒருவர் இதை தடுத்து நிறுத்தும் பொழுது அதை நீ உடனடியாக கவனிக்க வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக யாருக்கும் அமைந்து விடுவது கிடையாது. தெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு இதுவெல்லாம் வாழ்க்கையில் எளிதாக கிடைக்கிறது என்றால் என் பிள்ளை, நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். நல்லது உன்னை தேடி வருகின்ற நேரம் எந்த சூழ்நிலைக்காகவும் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ விட்டுவிடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இந்த பிரித்யங்கரா இன்று உனக்கு தந்திருக்கின்ற இந்த செய்தியினால் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அடைவது என்னவாக இருக்க முடியும் தெரியுமா? என் குழந்தை, உனக்கான நிம்மதி, என் பிள்ளை, உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம், இதுவெல்லாம் உன்னை தேடி வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உன் இல்லத்தில் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, நீ இதையெல்லாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு உடனடியாக அதனை சரி செய்து விட வேண்டும்.
நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுது என்று நீ எதிர்பார்க்கின்ற சமயத்தில் உனக்கான சந்தோஷத்தை உன் அம்மா உன் கைகளில் கொடுக்கும் பொழுது என் பிள்ளை மிகுந்த கவனம் தேவை. இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதற்காக அம்மா எதையும் உன்னிடத்தில் கொடுக்காமல் இருக்க மாட்டேன். உனக்கு நான் தர வேண்டியதை தரத்தான் செய்வேன். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்திற்கும் சேர்த்தல்லவா நீ என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கின்றாய். அது மட்டுமா, இந்த குடும்பத்தில் உன்னோடு இருக்கின்றவர்கள் நலனுக்காகத்தானே நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு எந்த அளவிற்கு மிகவும் முக்கியத்துவமாக தெரிகின்றதோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு அது முக்கியத்துவமாக படவில்லை. அதனால் என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு இவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடக்க வேண்டும். அம்மா உன்னுடைய இல்லத்திற்குள் வர முடியாததற்கு காரணம் நீயும் தான். ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை நீ தட்டி கேட்பதில்லை. நீ அவர்களை ஊக்குவிப்பதாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அதை நீ கவனிக்காமல் இருந்திருக்க கூடாதல்லவா? அம்மா Prithyangara, அப்படி என்ன நடந்து விட்டது என்னுடைய இல்லத்தில்? நீ இவ்வளவு பெரிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே, என் குடும்பமே உன்னைத்தானே நம்பியிருக்கின்றது. அப்படி யார் என்ன தவறு செய்து விட்டார்கள்? யார் உன் மனதை நோகடித்து விட்டார்கள்? நீ என்று எனக்கு நான் கேட்டதையெல்லாம் கொடுப்பாய் என்று நான் காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ என் இல்லத்திற்கே வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றாயே. நீ சொல்லிவிட்டால் நான் உடனே அதனை சரி செய்து விடுவேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய். நீ சொல்வதை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். அம்மா சொல்வதை நீ சரியாக புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கொடுத்திருக்கின்ற உறவுகளுள் எத்தனையோ நல்ல உறவுகள் இருந்தும் இந்த ஒரு உறவு மட்டும் பேசுகின்ற வார்த்தையில் சுத்தமில்லை. என்னென்ன கெட்ட வார்த்தைகளை பேச முடியுமோ அந்த கெட்ட வார்த்தைகளை எல்லாம் இல்லத்திற்குள் உதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நான் சொல்வது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்கள் என்று கிடையாது. உன் இல்லத்திற்கு அடிக்கடி வந்து செல்கின்றவர்களாக கூட இருக்கலாம். அவர்களின் பேச்சுக்கள் எல்லாமே மோசமானதாக இருக்கலாம். ஆனால் அந்த பேச்சுக்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் ஒலித்து கொண்டிருக்கின்றது. இது போன்று நடக்கக்கூடாது என் தங்கமே. அப்படி நடக்கும் பொழுது அம்மாவிற்கு இது மிகுந்த மனவேதனையை கொடுக்கும் அல்லவா?
நான் எப்படி அங்கே தங்கி இருக்க முடியும்? இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் நீ சகிக்கலாம், தெய்வம் சகிக்குமா? தெய்வம் ஓரிடத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக இது போன்ற காரியங்களுக்கெல்லாம் அனுமதிக்க கூடாது. என் பிள்ளையே, இனிமேலாவது பேசுகின்ற வார்த்தைகளிலும் செய்கின்ற செயல்களிலும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். தெய்வத்தின் நடமாட்டம் என்பது இப்பொழுது அதிகமாகிவிட்டது. தெய்வம் இங்கே பிரச்சனைகள் அதிகமாக தலை தூக்க ஆரம்பித்ததும், எதிர் சக்திகள் அதிகமாக ஆரம்பித்ததும், தெய்வம் தன்னால் நிச்சயமாக இங்கே வந்து எல்லா விஷயங்களையும் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டுத்தான் வந்திருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கும் வருகின்றதா என்று நீ யோசித்து பார்த்தால், என் பிள்ளையே, நான் அதனை நிறைவேற்றி கொடுத்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதனை நீ உணர்ந்திருக்கின்றாய். அதனால் தான் தெய்வத்தை கையெடுத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். நீ எதை நினைக்கின்றாயோ அதையே செய்ய தொடங்கு. உன் இல்லத்தில் இருப்பவர்களோ உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் முதலில் நிறுத்திவிடு. தெய்வம் வந்து செல்கின்ற இல்லம் இங்கே இது போன்ற மோசமான வார்த்தைகளை எல்லாம் பேசக்கூடாது என்று சொல்லி அனுப்பிவிடு. உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களாயின் அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து அவர்களை திருத்த வேண்டும். என் தங்கமே, இந்த பிரித்யங்கரா ஒவ்வொரு நாளும் இதையெல்லாம் கண்டுவிட்டு மனது நொந்துதான் போய்விடுகின்றேன். இனிமேலாவது இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் உன் இல்லத்தில் உச்சரிக்காமல் இருந்துவிட்டது என்றால் இந்த அம்மா அங்கு நிரந்தரமாக குடியிருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எல்லா தெய்வங்களும் உன் இல்லத்தில் ஆசிகளை வழங்குவார்கள் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி என் பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த பிரித்யங்கரா நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க உன் இல்லத்திலேயே தங்கி இருக்கப் போகின்றேன். நான் அதை செய்து முடிக்கத்தான் இத்தனை நேரமும் உன்னிடத்தில் பேசுகின்றேன். என் குழந்தை, நீ ஒரு முறை இதனை சரி செய்து விட்டால் போதும். நிச்சயமாக அதன் பிறகு எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்.
என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த அத்தனை தீய சக்திகளினுடைய தொந்தரவுகளும் இனி உன்னை தீண்டாதபடி இந்த பிரித்யங்கரா நிச்சயமாக விரட்டி அடித்து விடுவேன். என்னை கண்ட பிறகு உன் மனதிற்குள் நிம்மதி வந்துவிட வேண்டும். உன் இல்லத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் தடுத்து நிறுத்திவிட வேண்டும். இனி நமக்கு நல்லது நடக்கும், நம் இல்லம் தெய்வம் நடமாடுகின்ற இல்லம் என்று நீ தைரியமாக சொல்லிவிடலாம். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.